NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஆவணி மாத rasi palan. ஆவணி மாத rasi palan இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல ஆவணி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகளை பார்ப்போம். ஆவணி மாதம் செவ்வாய் குரு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷப ராசியில் செவ்வாய் குரு சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷராசி, காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான மேஷராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சிம்ம ராசியில் இருக்காங்க. ஆறாம் இடத்துல, அதாவது பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. சனி கும்பராசியில் வக்ர நிலையில் சொந்த வீட்டில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராகு மீன ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க, குருவோட வீட்டில் இருக்காங்க. இதுதான் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆவணி மாதம் பாருங்கள், ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வரும். உங்களுக்கு புதன் வக்ரமாகி கடகராசிக்கு வந்துடுவாங்க. ஆவணி மாதம் எட்டாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். சுக்கிரன் அதாவது பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு கன்னி ராசிக்கு நீச்ச நிலையில் இருப்பார், கன்னி ராசிக்கு வந்துடுவார். ஆவணி மாதம் பத்தாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். செவ்வாய் வந்து மிதுன ராசிக்கு வந்துடுவாங்க. மிதுன ராசிக்கு செவ்வாய் வருவார். ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி வரும். புதன் வந்து சிம்ம ராசிக்கு வந்துடுவார். அதாவது சூரியன் புதனோட சேர்க்கை இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஆவணி மாதத்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், உங்கள் லைஃப் எப்படி மாறுமா மாறாதா, இல்லை அதே நிலைமையில் இருப்பீங்களா, இதெல்லாமே எல்லாமே நம்ம அக்யூரேட்டாக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே நம்ம கோச்சார பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரன் பேசிஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம். சந்திரன்கிறது வந்து உடல்காரகன், மனோகாரகன் சந்திரன். லக்னம்ங்கிறது உயிர், சரிங்களா? லக்னம்ங்கிறது ஆன்மா, ராசிங்கிறது உடல். அதனால் நம்ம கோச்சாரத்தை வந்து சந்திரன் வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். அவங்கவுங்க பிறப்பு ஜாதகம் வந்து லக்னத்தை வச்சு நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? ராசிங்கிறது உடல், லக்னம்ங்கிறது உயிர். ராசிநாதன் ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு ஜாதகத்துலையும் வந்து பாருங்கள், ராசிநாதன் நல்லா இருக்கணும். ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் அவங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், மனம் தெளிவாக இருக்கும், குழப்பம் இல்லாமல் இருப்பாங்க, நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையோடு இருப்பாங்க. ராசிநாதன் கெட்டு போச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும், மனசு கெட்டு போயிடும், எல்லாமே கெட்டு போகும். ராசிநாதன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார கிரக நிலைகள், கோச்சார பலன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சந்திரனை வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜாதகம் வேற, கோச்சார பலன் வேற. சரிங்களா? ஜனன ஜாதகம், ஒவ்வொரு தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப முக்கியம். நவகிரகங்கள், நவக்கோள்கள், நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. நவகிரகங்களோட தாக்கம் மனுஷனோட உடம்புல இயங்கிட்டு இருக்கும். அதுபடி தான் அவங்களோட லைஃப் போகும், அதுபடி தான் அவங்க தலையெழுத்து போகும்.
விதின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, என்ன கொடுப்பின்னு நான் பிறந்திருக்கேன், என்னோட தலையெழுத்து என்ன, என்னோட விதி எப்படி இருக்குது கேட்குறாங்க பார்த்தீங்களா. அது ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். கோச்சார கிரக நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு செட் ஆகும். அதாவது கோச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும். அவங்க அவங்க சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அதிகப்படியாக எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். சரிங்களா? கோச்சார கிரக நிலைகள் வந்து ஒரு சில பேருக்கு செட் ஆகும். ஒரு நான் சொல்கிறதுல ஒரு சில பேருக்கு கரெக்டாக ஒத்து வரும், கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கலைங்க சார், நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு வேறு மாதிரி நடந்துகிட்ருக்கு, நல்லது சொல்கிறீங்க ஆனால் கெட்டது நடக்குது, அந்த மாதிரிலாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அவங்க அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். சரிங்களா? தசாபுத்தி பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும் சாதகம் என்ன, பாதகம் என்ன, அவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு என்னென்ன நடந்துகிட்ருக்கு, லைஃப்பில் என்னென்ன போயிட்டுருக்கு, லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கு, எல்லாமே அவங்க அவங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் ஜனன ஜாதகம், உங்கள் பிறப்பு ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்பிளேயில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். இந்த ஆவணி மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக சாதகமாக பாதகமானு எல்லாமே இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துருவோம். துலாம் ராசி துலாம் ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், இறக்க குணம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும், ஜாஸ்தியாக இருக்கும். எல்லாத்துட்டையும் கரெக்டாக பழகுவாங்க. ஏன்னா அவங்க ராசி சின்னம் தராசு, தராசு மாதிரி இருப்பாங்க, நடுநிலையாக இருப்பாங்க, எல்லாத்துட்டையும் சரிசமமாக பழகுவாங்க. நல்ல ஒரு ராசி துலாம் ராசி. ஏமாளியாகவும் இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. உதவி செஞ்சு உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய ராசி துலாம் ராசி நேயர்கள். நிறைய நண்பர்களை சேர்த்து வச்சுருப்பாங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி இது ஏழாம் ராசி துலாம் ராசி. நண்பர்களை சேர்த்து வச்சுருப்பாங்க. துலாம் ராசி நேயர்களை பார்த்தாலே அடுத்தவங்களுக்கு பிடிக்கும். அந்த ஈர்ப்புத்தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். வியாபார தந்திரம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த நேக்கு உங்களுக்கு தெரியும். வியாபார தந்திரம் தெரிஞ்சு வச்சு வச்சுருப்பாங்க துலாம் ராசி நேயர்கள். நல்ல ஒரு ராசிங்க. நடுநிலையாக பழகுவாங்க. அநியாயத்தை அநியாயத்தை பார்த்தா உங்களுக்கு பிடிக்காது. தப்பு செய்கிறவங்கள பார்த்தா உங்களுக்கு பிடிக்காது. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க தான் துலாம் ராசி நேயர்கள். அதனால தான் சொன்னேன், எல்லாத்துட்டையும் சரிசமமாக பழகுவாங்க. எல்லாருக்கும் எல்லா எல்லாத்துட்டையும் பழகுவாங்க, எல்லாத்துட்டையும் சரிசமமாக பழகுவாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் துலாம் ராசி. நல்ல ஒரு ராசி, சுபருடைய ராசி துலாம் ராசி. அடுத்தவங்களை மதிக்கிறது, அடுத்தவங்களை வழி நடத்துறது, இதெல்லாமே இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அருமையான ராசி, நல்ல ஒரு ராசி. இந்த மாதம் ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரிங்களா? உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அங்கே சூரியனோட வீட்டில் சூரியனோட இருக்கார். உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா லாபங்கள் ஆரம்ப பகுதி கொஞ்சம் நல்லாயிருக்கும், லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனால் அந்த ஆவணி எட்டாம் தேதி பாருங்கள், சுக்கிரன் ஆவணி எட்டு, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஆவணி எட்டாம் தேதி வந்து பாருங்கள், சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். குருவோட பார்வையில் இருக்கார்.
ஆரம்ப பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணத்தை சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஏழு எட்டு நாள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நல்லா போகிற மாதிரி தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போன மாதமே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. இந்த மாதம் உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறனால விரயங்கள் இருக்குங்க. அது கெட்ட விரயம் கிடையாது, சுப விரயமாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? சுப விரயமாக தான் இருக்கும் உங்களுக்கு, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு போய் குருவோட பார்வையில் இருக்கார். குருவோட பார்வையில் இருக்கிறனால சுப விரயங்கள் இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, அது நடக்கலை உங்களுக்கு. இந்த மாதம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். உங்கள் ஆசை நிறைவேறும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போட போகிறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது. சரிங்களா? நல்ல ஒரு மாதம் தான் இந்த மாதம். சரிங்களா? உங்கள் முயற்சி உங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம் தான் அந்த மாதம். சுபவிரயங்கள் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்கி போடுறது, இது மாதிரியெல்லாம் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். சரிங்களா? பயன்படுத்திக்கிங்க. நல்ல மாதம் தான் இந்த மாதம். பெரிய அளவுக்கு பிரச்சனைகளோ சோதனைகளோ எதுவுமே உங்களுக்கு வந்துடாது. சரிங்களா? ஒரு ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி செவ்வாய், அவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். குருமங்கள யோகத்தோடு இருக்கார். ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்து குருவோடு இருக்கிறது நல்லது தான். எட்டாம் இடத்துல செவ்வாய் மறையக்கூடாது, இருந்தாலும் குருவோடு இருக்கு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. திருமணத்துக்கு உண்டான முயற்சி இதெல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிருங்க. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனை குழப்பம் எல்லாம் விலகும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். பண வரவு இருக்கும் உங்களுக்கு. பணம் இல்லைனாலும் குடும்பத்தில் அப்படி இப்படின்னு பிரச்சனை வரதான் செய்யும். சரிங்களா? அதனால் அதெல்லாமே உங்களுக்கு கம்மியாகும் இந்த மாதம். தன வரவு பொருள் வரவு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த மாதம். உங்கள் ராசிக்கு வந்து வந்து பாருங்கள், அஞ்சில் சனி இருக்கார், பக்கிரமாக இருக்கார். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து கைக்கு வரும். சினி ஃபீல்டில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். அது வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பயன்படுத்திக்கிங்க. நல்ல மாதம் தான் இந்த மாதம். என்ன விரயங்கள் இருக்குங்க, சுப விரயங்கள். ஆரம்ப பகுதி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு சுப விரயங்களாக இருக்கும், செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது எதிரி இல்லாத வாழ்க்கை. கடன் இருக்காது. கடன் பெரிய கடன் வச்சுருந்தவங்க கூட கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பீங்க. சின்ன சின்னதாக கடன் வச்சுருந்தவங்க கூட இந்த மாதம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த எதிர்ப்புகள் இல்லாமல், அந்த எதிரி தொல்லை இல்லாத ஒரு நல்ல ஒரு மாதம் இந்த மாதம். சரிங்களா? அதேமாதிரி ப்ரொமோஷன், வேலையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, அடுத்த கட்டத்துக்கு போகிறது, அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக போகிறீங்க இந்த மாதம். அதனால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எட்டாம் இடத்த குரு இருந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பரதேசவாசம், வெளிநாட்டு பிரயாணம், இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் தான். பிறந்த ஊர், பிறந்த இடத்த விட்டு வெளியூர் வெளிநாடு போகிறது, அங்கே போய் செட்டில் ஆகுறது, படிப்புக்காக போகிறது, தொழில் விஷயத்துக்காக போகிறது, வேலை விஷயங்களுக்காக போகிறது, இல்லை அங்கேயே போய் செட்டில் ஆகிறது, நிரந்தரமாக செட்டில் ஆகுறது, அதுக்கெல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதம் இந்த மாதம். சரிங்களா? உங்கள் கனவு நிறைவேறிடுங்க. வெளிநாட்டு கனவு உங்கள் ஆசை நிறைவேற போகுது இந்த மாதம். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா எட்டில் குரு இருக்கார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, திடீர் பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம். கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்கள பாருங்கள், இந்த மாதம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? சுக்கிரன் நீச்சமாகறார், ஆனால் குருவோட பார்வை இருக்கிற சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்துட்டு போகும், ஆனால் சமாளிக்க முடியும். சரிங்களா? லைட்டாக டல் அடிக்குங்க உங்களுக்கு. சுக்கிரன் நீச்சம் இல்லை, ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல போயிட்டாலே சின்ன சின்ன மனக்குழப்பம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா, கொஞ்சம் மந்தமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனாலும் குரு பார்வை இருக்கிறனால ஒரு மூணு தடவை நாலு தடவை யோசிச்சு அதுக்கப்புறம் முடிவெடுக்க போகிறீங்க. அதில் சந்தேகமே கிடையாது. அதனால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்போ பிரச்சனையோ சோதனையோ உங்களுக்கு இருக்கவே இருக்காது இந்த ஆவணி மாதம். ஆவணி மாதம் பாருங்கள், செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதாவது ஆவணி மாதம் பத்தாம் பத்தாம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாரு. அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். திருமண தடங்கள் ஆரம்ப பகுதி கூட ஒரு சில பேர் திருமண தடங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம், ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நல்ல வரன் தேடி வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? அந்த கூட்டுத்தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கூட வளர்ச்சி இருக்கும் இந்த மாதம். ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ அதிர்ஷ்டஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சொந்த தொழில் வந்து ஒரு முன்னேற்றமே இல்லாமல் இருக்கவங்களுக்கு சொந்த தொழிலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்க போகுது. நஷ்டமாக போயிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? சுப விரயங்களும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வரவுக்கு மீறி கரெக்டாக உங்களுக்கு செலவும் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு சூரியன் நல்ல ஒரு இடத்துல இருக்காருங்க, லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறனால பணம் வரும். ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல போகிறனால விரையும் உங்களுக்கு இருக்கும். அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்குங்க, பயன்படுத்திங்க. இந்த மாதம் சின்ன சின்ன பாதிப்பு இருந்தால் கூட, மனக்குழப்பம், சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு இருந்தால் கூட பெரிய அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்துட்டு போகும். அது வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு கெட்டது நடக்கு கெட்டது நடக்கவே நடக்காது. அதனால் கவலையப்படாதீங்க. ஒரு நல்ல ஒரு மாதம் தான், சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.